வணக்கம், ஸ்ரீ காளியம்மன் சரணம். ஸ்ரீ காளியம்மனை போட்டு நான் உங்கள் அன்பு ஜோதிடர் கார்த்திக் கிராமங்க. நீங்க நம்ம எஸ்கே ஆஸ்ட்ராலஜி நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா பிரம்மஹத்தி தோஷங்க. நம்மளோட வாழ்க்கையில மிக மிக முக்கியமா நம்ம தெரிஞ்சு வச்சுக்கக்கூடிய தோஷ முறையில ஒண்ணு பார்த்தா இந்த பிரம்மஹத்தி தோஷங்க. இந்த பிரம்மஹத்தி தோஷம் இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணு பாத்தீங்கன்னா, ஜாதக அமைப்பு நல்லா இருக்கும். ஆனா பாத்தீங்கன்னா வந்து தொழில் முறையில நஷ்டங்கள், நல்ல மனைவி இல்ல, குடும்ப பொருளாதாரத்துல முன்னேற்றமே எனக்கு ஏற்படல, வேலையில ஒரு திருப்தி இல்ல, பதவி உயர்வு கிடைக்கல, நல்லா படிச்சிருக்கேன், படிப்பு ஏற்ற சம்பளம் எனக்கு கிடைக்கல, இது மாதிரி அப்படி சொல்லிக்கிட்டே போலாம். அதாவது சுய ஜாதகமும் உங்களுக்கு தகுதியும் நன்றாக இருந்தும் உங்களால செயல்பட முடியல, ஏதோ ஒரு மாயை உங்களை வந்து ஆக்கிரமிச்சு தடை தடங்கள் ஏற்படுத்திக்கிட்டே இருக்குன்னா உங்களுக்கு இந்த பிரம்மஹத்தி தோஷம் இருக்குங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணா முழுசா பாருங்க. இந்த வீடியோ நம்ம என்ன என்னென்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, இந்த பிரம்மஹத்தி தோஷம் ஏன் ஏற்படுதுன்னு பாக்கணும் ஃபர்ஸ்ட். அடுத்தபடி இந்த பிரம்மஹத்தி தோஷம் வந்து வந்துச்சுன்னா நம்ம ஜாதகத்துல எப்படி நம்ம இருக்கும், நம்ம எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்க போறோம். அடுத்தபடி இந்த பிரம்மஹத்தி தோஷத்துக்கு என்ன பரிகாரம் பண்ணலாம்னு பார்க்க போறோம். அதை விட மிக மிக முக்கியமா இந்த பிரம்மஹத்தி தோஷத்துக்குன்னு ஒரு வழிபாடு ஸ்தலம் இருக்கு. அந்த வழிபாடு ஸ்தலம் எப்படி அங்க போகணும், எப்படி வழிபாடு பண்ணணும் நம்ம பார்க்க போறோம். அப்போ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணா முழுமையா பாருங்க. உங்க நண்பர்கள், உற்றார், உறவினர்கள் அனைவரும் கூட நம்ம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அதற்கு முன்னாடி நீங்க இப்ப ஃபர்ஸ்ட் நம்ம எஸ்கே வீடியோஸ் பாக்குறீங்கன்னா உங்களோட வேல்யூபிளான அந்த பொண்ணான சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணுங்க. கூடவே பெல்லை கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்ப நான் அந்த வீடியோ சொல்றேன் வந்துகிட்டே இருக்கும். எந்த வீடியோ லைக் பண்ணிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. இப்ப வாங்க இந்த பிரம்மஹத்தி தோஷம் என்னன்னு பாப்போங்க. பிரம்மஹத்தி அதாவது ஒருவனுடைய வாழ்நாள்ல கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாப்புல, எல்லா வேலையும் பண்றாப்புல, ஆனா அவருக்கான அந்த ரெகக்னிஷன் கிடைக்கலங்க. வரன் பார்த்துக்கிட்டே இருக்காங்க திருமணத்துக்கு, திருமணம் தட்டுக்கிட்டே போயிட்டே இருக்கு. ஒரு நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசு திருமணம் ஆகுது. அப்படி திருமணம் ஆனாலும் திருமணத்துல சிக்கல்கள், திருமண வாழ்க்கை திருப்திகரமாக இல்ல, கணவன் மனைவி நித்தமும் சண்டை சச்சரவாவே இருக்கு. சரி, நல்லா படிச்சிருக்காங்க, நல்ல தகுதி இருக்கு, நல்ல படிப்பு, நல்ல தகுதி இருக்கு. ஆனா வந்து அதுக்கு அவருக்கான வேலை கிடைக்கல. புரியுதுங்களா? எவ்வளவோ கஷ்டப்படுறாரு, அந்த வேலை கிடைக்கல. உடம்புல பாத்தீங்கன்னா வந்து கட்டுக்கோப்பா வச்சிருக்காரு, எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது, எந்த தீய பழக்கமும் கிடையாது அவருக்கு. நல்ல மனுஷன், ஒழுக்க சில. ஆனா பாத்தீங்கன்னா அவர் தீரா நோயில அவதிப்பட்டு இருக்காரு. நல்ல ஒழுக்கம் இருக்கு, நல்ல சொத்து வாய்ப்புகள், நல்ல விதமான அந்தஸ்துல இருக்காரு, வரன் கிடைக்கல. நல்லா போயிட்டு இந்த கணவன் மனைவி வாழ்க்கையில ஒரு ஆண்டு ரெண்டு ஆண்டு பிறகு கணவன் வாழ்க்கை வந்து பிரிஞ்சு பிரிவினையில இருக்காங்க, பிரிஞ்சு போயிடுறாங்க, ஒண்ணு சேர முடியாது. இது மாதிரி சொன்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாங்க. அவ்வளோ பெரிய தடைகள், அவ்வளோ சிக்கலை கொடுக்கக்கூடியது பார்த்தா இந்த பிரம்மஹத்தி தோஷங்க. இந்த பிரம்மஹத்தி தோஷத்தை எப்படி சார் நான் ஜாதகத்துல பாக்குறது? இந்த பிரம்மஹத்தி தோஷத்துக்கு நம்ம ஜோதிடத்துல எடுத்து பார்க்கும்போது பல்வேறு கிரக சேர்க்கைகள், அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து பல்வேறு அமைப்புகள் இந்த பிரம்மஹத்தி தோஷத்தை கொடுக்கும்னு சொல்றாங்க. இதுல குறிப்பா எடுத்து பார்க்கும்போது சனி கூட குரு சேர்ந்திருக்காரு, சனி கூட சூரியன் சேர்ந்திருக்காரு, சனி கூட ராகு கேதுக்கள் சேர்ந்திருக்காங்கன்னா பிரம்மஹத்தி தோஷம் இருக்குங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா குரு கூட ராகு கேதுக்கள் சேர்ந்திருக்காரு, பிரம்மஹத்தி தோஷங்க. இந்த குரு கூட வந்து இந்த அமாவாசை சந்திரன், அதே மாதிரி சூரியன் கூட ராகுக்கள் அமைந்திருக்காங்க, கடுமையான பிரம்மஹத்தி தோஷங்க. இதுல நம்ம என்ன நம்ம எடுத்து பார்க்கணும், இதெல்லாம் ஜோதிட ரீதியில வரக்கூடியது. அதாவது எப்படின்னா சனி குரு சேர்க்க, அதாவது குரு சனி சேர்க்க, சூரியன் சனி சேர்க்க, சூரியன் சனி இணைவுகள், அதாவது ராகு கேதுக்கள் குரு கூட சேரும் இணைவுகள், இதெல்லாம் பிரம்மஹத்தி தோஷத்தை கொடுக்கக்கூடியதுங்க. அப்ப ஒண்ணு யோசிச்சு பாருங்க, இது வந்து பாத்தீங்கன்னா அந்த காலத்துல சொல்லிட்டு வந்துட்டு இருக்கோம் இல்லையா? இப்ப நடைமுறை எடுத்து நம்ம பார்க்கும்போது இதுல சனி பகவான் பாத்தீங்கன்னா ரெண்டரை ஆண்டுகள் ஒரு கட்டத்துல இருப்பார். இப்போ சனி பகவான் வந்து இரண்டரை ஆண்டு கட்டத்துல இருப்பார். அப்ப இரண்டரை ஆண்டு கட்டத்துல இருக்கும்போது இந்த குரு பகவான்ங்கிறது வருடக்கோள், புரியுதுங்களா? குருங்கிறது பன்னெண்டு வருஷத்தை ஒரு ராசியோட சுத்தி வந்துடுவார், புரியுதா? அப்ப சுத்தி வரும்போது இங்க சனி பகவான் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. சனி அவரு கடந்து போகணும். அப்போ ஓராண்டுகள் அங்க சனியும் குரு சேர்ந்திருப்பாங்க. அப்போ ஓராண்டுகள் சனியும் குருவும் இணைஞ்சு இருக்காங்கன்னா இணைந்திருக்கின்ற இந்த காலகட்டத்தில் பிறக்கின்ற அனைவருக்கும் பிரம்மஹத்தி தோஷம் இருக்குமா? அங்க ஒரு விதிவிலக்கு இருக்குங்க. அதாவது ஜோதிட அடிப்படையில பல்வேறு காரணங்கள் சொன்னாலும் அதுல பாத்தீங்கன்னா விதிவிலக்குகள் ஒண்ணு இருக்கு. இந்த விதிவிலக்கு எதை நம்ம பார்க்கணும்னு பார்த்தா இந்த பிரம்மஹத்தி தோஷத்துக்கு உங்களுடைய ஐந்தாம் பாவக அதிபதி, உங்களோட பூர்வ புண்ணிய, அந்த பூர்வ புண்ணியத்துக்கு அந்த பாவ கணக்கு புண்ணிய கணக்கு வகிக்கக்கூடிய உங்களுக்கு வந்து அந்த பூர்வ புண்ணியத்தை எடுத்து கொடுக்கக்கூடிய அந்த ஐந்தாம் அதிபதி அவர் நிலை என்ன? First point. அடுத்த பாயிண்ட் நான் என்ன சொல்றேன்னா, உங்களுடைய பாக்கியாதிபதி இந்த பிறவியில நீங்க அனுபவிக்கக்கூடிய பாக்கியம், நீங்க என்னத்தை அனுபவிக்க போறீங்க, எதை உங்களுக்கு கொடுக்கணும் எதை உங்களுக்கு கொடுக்க கூடாதுன்னு நிர்ணயம் பண்ணி உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஒன்பதாம் அதிபதி நிலை, புரியுதா? லக்னம், லக்னம் உங்களின் நிலை. அப்போ இந்த ஒன்று ஐந்து ஒன்பது இதுல லக்னத்தை விட்டுருங்க. ஐந்தாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதி நிலையை பொறுத்தே இங்க வந்து நம்ம வந்து தீர்மானம் செய்ய வேண்டும் இந்த பிரம்மஹத்தி தோஷத்தை. ஏன் அப்படி சொல்றேன்னா, வருடக்கோள்கள் ஓராண்டுகள் பலன் கொடுக்கும். இதுல சனி பகவான் ரெண்டரை ஆண்டுகள் இந்த காலகட்டத்துல இவர் வந்து ஒரு வீட்டுல இருக்காரு. இப்ப ரெண்டாயிரத்தி இருபதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இங்க சனியும் நமக்கு அந்த குரு பகவானோட இணைவு அங்க இருந்துச்சு. அப்ப அந்த ஒரு ஆண்டு ஃபுல்லா பிறந்தவங்க ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா பிரம்மஹத்தி தோஷம் இருக்குமா கேள்விக்குறி. அதே மாதிரி இந்த சுற்று வரிசையில ராகு கேது வந்து இணையலாம். ராகு கேதுக்கள் ஒன்றரை ஆண்டுகள் இருப்பாங்க. இதுல மாத கோள்கள் சூரிய பகவான், சூரியன் பாத்தீங்கன்னா ஒரு ஆண்டுல சுத்தி வந்துடுவார். அப்போ அந்த ஒரு ஆண்டுல எப்படி அங்க வந்து இணைவு இருக்கும்? அப்ப அந்த ஒரு மாதம் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இருக்குமானா அதில் விதிவிலக்குகள் இருக்கின்றன. அப்போ நம்ம இது நம்ம கால்குலேஷன் எடுக்கும் போது நம்ம எதை வச்சு பார்க்கணும்னா ஒன்பதாம் அதிபதி ஐந்தாம் அதிபதி நிலையை வச்சு நம்ம எடுக்க வேண்டும். ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க.
இப்போ ஒரு ஜாதகம் எடுத்துக்கிறீங்க. இந்த ஒரு ஜாதகத்துல பாத்தீங்கன்னா ஐந்தாம் அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சிருக்காரு. அதாவது ஐந்தாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்காரு, ஒன்பதாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருக்காருன்னா அவங்களுக்கு இந்த பிரம்மஹத்தி தோஷம் இருக்குமானா கண்டிப்பா இருக்கும் சார். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஐந்தாம் பாவ அதிபதி பாத்தீங்கன்னா ராகு கேதுக்களோட இணைஞ்சிருக்காரு. ஏதோ ராகு இல்ல கேது ஏதோ உலாம் இணையப்படும் இணைஞ்சிருக்காரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா வந்து பவர் இழந்த நிலையில இருக்காருன்னா இந்த பிரம்மஹத்தி தோஷம் வரும் சார். அதே மாதிரி இந்த ஒன்பதாம் அதிபதி ஒரு பாவர் வீட்டுல போயிட்டு அமர்ந்திருக்காரு, அவர் அங்க நிஷ்பலம் ஆகிறாருன்னா உங்களுக்கு பிரம்மஹத்தி தோஷம் வரும் சார். இதுல நீங்க எப்படி சார் எடுத்து பார்க்கணும்னா, ஒரு ஜாதகத்துல இந்த ஆறு எட்டு பன்னெண்டுங்கிறது பொதுவான மறைவு ஸ்தானம் இல்லையா? இந்த ஆறு எட்டு பன்னெண்டுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய இந்த ஐந்தாம் பாகாதிபதியும், அதாவது பூர்வ புண்ணிய அந்த அதிபதியும் உங்களோட பாக்கியாதிபதி அங்க போயிட்டு மறையக்கூடாது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், மறைஞ்சாங்கன்னா உங்களுக்கு பிரம்மஹத்தி தோஷம் இருக்குங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுடைய ஐந்தாம் அதிபதியும் உங்களுடைய ஒன்பதாம் அதிபதி கடுமையான பாவத்தை வாங்கியிருக்காங்க. சனியோட பார்வையில இருக்காங்க, அதே மாதிரி கேதுவோட இணைவுல இருக்காங்க, இல்ல ராகுவோட இணைவுல இருக்காங்கன்னா பிரம்மஹத்தி தோஷங்க. இப்ப உங்களுக்கு வந்து ஐந்தாம் அதிபதி வந்து இப்ப வந்து குருவா இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஐந்தாம் குருவா இருந்து அவர் நீச்சம் ஆயிடுறாருங்க. நீச்சம்னா என்னங்க ஆகும் உங்களுக்கு? அங்க வந்து பவர் கிடையாதுங்க. அப்போ உங்களுக்கு பிரம்மஹத்தி தோஷம் இங்க அப்ளிகபிள் ஆகுதுங்க. இந்த பிரம்மஹத்தி தோஷம் என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? இந்த பிரம்மஹத்தி தோஷத்துக்கு உங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்க. ஜாதகத்தை எடுத்து நீங்க பார்க்கும்போது லக்னத்திலிருந்து என்னங்க, லக்னத்திலிருந்து ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு வரும் அஞ்சாம் பாகாதிபதி, ஆறு ஏழு எட்டு ஒன்பதுன்னு வரும் ஒன்பதாம் பாகாதிபதி. இவங்க ரெண்டு பேரும் நல்ல நிலையில இருக்காருன்னா உங்களுக்கு எந்த தோஷமும் கிடையாதுங்க. ஒன்பதாம் அதிபதியும் ஐந்தாம் அதிபதி நல்ல நிலையில இருக்காங்க. பட் ஆனா சூரியன் சனி சேர்க்கை இருக்குன்னா கூட உங்களுக்கு பிரம்மஹத்தி தோஷத்தால எந்த ஒரு பிரச்சனையும் வரப்போறது கிடையாது. டக்குன்னு சொல்லுவாங்க, சூரியன் இணைஞ்சிருக்குப்பா, குரு வந்து ராகுட இணைஞ்சிருக்குப்பா, பிரம்ம தோஷம் மாட்டாங்க. பட் ஆனா ஐந்தாம் அதிபதி ஒன்பதாவது நன்றாக இருக்கிற காலகட்டத்துல உங்களுக்கு வந்து இந்த பிரம்ம தோஷம் அந்த அளவு பாதிப்பை கொடுக்க போறது கிடையாது. இன்னொரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. ஒரு துலா லக்னம் ஜாதகம். இப்ப துலா லக்னம் ஜாதகத்துக்கு ஐந்தாம் பாகாதிபதி யார் உங்களுக்கு? ஐந்தாம் பாகாதிபதி உங்களுக்கு பாத்தீங்கன்னா சனி பகவான் வர கும்பம் இல்லையா? இந்த ஐந்தாம் அதிபதி மேசத்துல போய் அமர்ந்திருக்காரு. அங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரம்ம தோஷம், ஏன்னா அங்க நீச்சமாயிடுறாரு, புரியுதா? பவர் கிடையாது. கூடவே பாத்தீங்கன்னா சனியோ சனி இருக்காரு, கூடவே பாத்தீங்கன்னா அங்க ராகுவோ இல்ல கேதுவோ அமர்ந்துட்டாருன்னா சுத்தம் மோசம், பிரம்மஹத்தி தோஷங்க. இதே மாதிரி உங்களோட ஒன்பதாம் பாவக அதிபதி, அதாவது ஒன்பதாம் பாவகாதிபதி யாரு இங்க? புதன் பகவான். இந்த புதன் பகவான் வந்து உங்களுக்கு வந்து மீனத்துல இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மீனத்துல அவர் வந்து அமர்றாருன்னா இங்க அவர் நீச்சமாயிறாரு, கூடவே கேது அமர்ந்துடுறாருங்க. முடிஞ்சு போச்சு. அப்போ உங்களுக்கு என்ன இங்க பிரம்மஹத்தி தோஷம் இருக்கு. கூடவே பாத்தீங்கன்னா ஒரு தேய்பிறை சந்திரன் வந்து அமர்ந்துடுறாருங்க, ரொம்ப மோசங்க. கூடவே வந்து சூரியனும் அமர்ந்துடுறாருங்க, இன்னும் மோசங்க. அதாவது ஒரு துலாலகணக்காரங்களுக்கு ஐந்தாம் பாவாதிபதி சொல்லக்கூடிய சனி பகவான் மேசத்துல இருக்காரு. அதே கும்பலகண ஜாதகத்துக்கு ஒன்பதாம் சொல்லக்கூடிய புதன் பகவான் வந்து மீனத்துல இருக்காருன்னா மீனத்துல இவர் நீச்சம், யாரு? புதன் மீனத்துல நீச்சம். உங்களுக்கு வந்து இங்க இந்த சனி பகவான் ஐந்தாம் அதிபதி பாத்தீங்கன்னா மேசத்துல நீச்சம் ஆயிடுறாரு. அப்போ இவங்க அங்க பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு பேர்ல அந்த ஐந்தாம் அதிபதிக்கு இடத்துலயோ இல்ல அந்த ஒன்பதாவது இருக்கிறது, அதாவது மீனத்திலேயோ அல்லது மேசத்திலேயோ உங்களுக்கு ராகுவோ கேதுவோ அமர்ந்திருக்காரு. கூடவே ஒரு அமாவாசை நிலையா இருக்காங்க. சூரியன் சந்திரன் இணைஞ்சு இருக்காரு. சந்திரன் முழுமையா தேஞ்சு முழுமையா சூரியோட இணைஞ்சு அமாவாசை நிலையில இருக்காருன்னா இன்னும் மோசங்க. வாழ்க்கையில படாத கஷ்டம் பட்டு படுத்து எடுத்துருங்க. ஏன் நான் சொல்றேன்னா, இந்த பிரம்மஹத்தி தோஷத்துக்கு முக்கியமா நீ எடுத்து பாருங்க சொல்றேன்னா, உங்களுடைய ஐந்தாம் பாவாதிபதி ஒன்பதாம் பாகவாதிபதி. சரி, இப்ப இந்த பிரம்மஹத்தி தோஷம் எதனாலாம் சார் எனக்கு ஏற்படுதுன்னா, இவ்வளோ நமக்கு தீமையை கொடுக்கக்கூடிய இந்த பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட முதல் காரணம் பாத்தீங்கன்னா வந்து நம்ம வந்து குரு துரோகம் பண்றது, குருவை நம்ம வந்து வதைக்கிறது, துன்புறுத்துறது, குரு அவமரியாதை பண்ணும்போது இங்க இந்த பிரம்ம தோஷம் ஏற்படுதுங்க. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா கோயில் சொத்துக்களை நம்ம அபகரிக்கும் போதும் பிரம்மஹத்தி தோஷம் ஏற்படுதுங்க. அது கோயிலுக்கு சொந்தமான இடங்கள், கோயிலுக்கு சொந்தமான அந்த புறம்போக்கு இடத்தை நம்ம வந்து ஆக்கிரமிப்பு பண்றது, அதுக்கான கொடுக்க வேண்டிய வாடகை பண்றது நம்ம சரியா நம்ம கொடுக்காம இருக்கும் போது இந்த பிரம்மஹத்தி தோஷம் நம்மளை தொடரும். அடுத்தபடியா மிக முக்கியமா பாத்தீங்கன்னா எளியோரை வதைத்தல், அந்தணரை வதைத்தல். எளியோர் நம்ம வதைக்கிறோம்னா அறிவு நம்மோட கம்மியா இருக்காங்க, இல்ல உடல் பலது நம்மோட கம்மியா இருக்காங்க போது நம்ம அவங்க துன்புறுத்துறது, அவங்களுக்கு நம்ம இம்சிக்கும் போதும் இந்த பிரம்மஹத்தி தோஷங்கிறது ஏற்படும் நிதர்சனமான உண்மைங்க. அடுத்தபடியா பார்த்தா நரபலி கொடுக்கிறது. அடுத்தபடியா பார்த்தா உயிரினத்தை வதைத்த உயிரினத்தை கொல்லுதல். நரபலி கொடுக்கணும் மனுஷனை நம்ம கொல்றதுங்க. புரியுதா? அதாவது உயிரினத்தை நம்ம கொல்றதுங்கும் போது நம்ம அந்த பிரம்மஹத்தி தோஷம் நம்ம நிதர்சனமா ஆட்படுவது நிதர்சனமான உண்மைங்க. அடுத்து இதை விட மிக மிக முக்கியமானது ஒண்ணு பாத்தீங்கன்னா, நம்ம நம்ம பெற்றோரை துன்புறுத்துறது, பெற்றோரை கைவிடுறது, நம்பிக்கை துரோகம் செய்யறது. பெற்றோர் நம்மள இந்த பூமி கொண்டு வந்து நம்மளை பேணி பார்த்து வளர்த்தாங்க இல்லையா, அவங்க நம்ம கைவிடுறது, அவங்களுடைய முதியோர் நம்மளுடைய தள்ளும் போது இந்த பிரம்மஹத்தி தோஷம் கண்டிப்பாக வந்து சேருங்க. அடுத்தபடியே நம்பிக்கை துரோகம் செய்யறது, அதாவது பெண்களை ஏமாற்றுதல், பெண்களை வஞ்சிக்கிறது. நான் திருமணம் செஞ்சுக்கிறோமா, நான் அவன் நல்லா வச்சோமா சொல்லிட்டு ஆசை வார்த்தையை காமிச்சிட்டு அவங்க நம்ம வந்து துரோகம் பண்ணி ஏமாற்றும் போது நமக்கு இந்த பிரம்மஹத்தி தோஷங்கிறது வரும்போது நிதர்சனமான தவிர்க்க முடியாத உண்மைங்க. சரி சார், நான் இதெல்லாம் பண்ணிட்டேன் சார், நான் எப்படி சார் பரிகாரம் பண்றது? ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, இதுல ரெண்டு முறை இருக்கு. நமக்கு தெரிஞ்சு வரக்கூடிய பிரம்மஹத்தி தோஷம் ஒண்ணு, நமக்கு தெரியாம வரக்கூடிய பிரம்மஹத்தி தோஷம் ஒண்ணு. அது என்ன சார் தெரிஞ்சு வரக்கூடிய பிரம்மஹத்தி தோஷம்னா, நம்ம இந்த ஜென்மத்துல நம்ம செய்யக்கூடிய பாவ புண்ணியங்கள், இந்த நம்பிக்கை துரோகங்கள், பெற்றோருக்கு செய்யக்கூடிய இந்த ஏமாற்றங்கள், குரு துரோகங்கள், ஆலய சொத்தை நம்ம திருடுறது, களவாடுறது, உயிரினத்தை வதைக்கிறது, எளியோரை வதைக்கலாம், நம்ம தெரிஞ்சு பண்ணக்கூடியது. இந்த தெரிஞ்சு பண்ணக்கூடிய நிதர்சனமாக தண்டனைகள்ங்கிறது கட்டாயம் உண்டு.
அடுத்தபடியா நமக்கு தெரியாம வரக்கூடியதுன்னா, நம்ம போன ஜென்மத்துல நம்ம பண்ணிட்டு இந்த ஜென்மம் அந்த பாவம் மட்டும் சுமந்துட்டு வரோம் பாத்தீங்களா? ஒருவன் பிறக்கிறான்னா அவன் செஞ்ச பாவ புண்ணியம் மட்டும்தான் அவன் கூட வருமே தவிர அவன் சேர்த்து வைத்த சொந்தங்கள், சேர்த்து வைத்த பணங்கள், நகைகள், ஆடம்பர பொருட்கள் எதுவும் அவன் கூட வராது. அவன் செய்த புண்ணியம் பாவம் மட்டுமே இந்த யமலோகத்தை எடுத்துட்டு போயிட்டு அடுத்த பிறவிக்கு நமக்கு வரும். அப்படி அந்த வரக்கூடிய அந்த அமைப்பில் நம்ம எது நம்ம செஞ்சிருக்கோம்னா நமக்கு தெரியாம செஞ்சது, நமக்கு தெரியாம செய்தது நமக்கு பரிகாரங்கள் உண்டு. மோ போன பிறகு நம்ம பண்ணதுக்கு இந்த பிறவியில எனக்கு வந்து என்னை காப்பாற்ற இறைவா நம்ம வழிபாடு பண்றதுக்கும் பரிகாரம் பண்றதுக்கும் நம்ம இங்க வந்து பாத்தீங்கன்னா வழிமுறைகள் இருக்கின்றன. ஆனா பரிகாரங்கள் வழிபாடுங்கிறது பாத்தீங்கன்னா நூறு சதவீதம் எனக்கு மாற்றுமானா மாற்றாதுங்க. ஏன்னா உங்களுடைய அந்த பாவத்தின் மதிப்பிற்கு ஏற்ப அங்க செயல்படுங்க. ஒருத்தன் வந்து அஞ்சு கிலோ வெயிட்டு தூக்கிட்டு போறான், தூக்கிட்டு வந்திருக்கான்னா நம்ம வந்து சின்ன பரிகாரம் பண்ணா போதும். அதே ஐம்பது கிலோன்னா ஒரு தொடர்ந்து பரிகாரம் பண்ற மாதிரி இருக்கும். இதே வந்து ஐயாயிரம் கிலோ தூக்கமே தூக்கிட்டு வரானா அப்போ அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா தான் கரையும், உடனே கரைஞ்சிடாது. புரியுதா? ஒரு புடி உப்பள்ளி தண்ணியில போடுறதுக்கும் ஒரு மூட்டை உப்பள்ளி தண்ணியில போடுறதுக்கும் கரையிறதுக்கு வித்தியாசம் நேரம் இருக்கு பாத்தீங்களா? அதே மாதிரிதான் இங்க பரிகாரமும் நம்ம பூஜை குணஸ்தானங்களும். சரி, அப்ப சார் நான் இந்த பிரம்மஹத்தி தோஷத்துக்கு நான் என்ன சார் நான் பரிகாரம் பண்றது? இந்த பிரம்மஹத்தி தோஷத்துக்கு நீங்க பண்ண வேண்டிய பரிகாரங்கள் முதல்ல உங்க அப்பா அம்மாவை பத்திரமா பாத்துக்கோங்க. அடுத்தபடியா இறந்தவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த அமாவாசை தினங்கள் மிக மிக முக்கியமான உகந்த நாட்கள்ங்க. இந்த அமாவாசை தினத்தை அன்னைக்கு அமாவாசை விரதம் முன்னோர்கள் இறந்திருக்கான இருக்கணும். அப்பா அம்மா இருக்கிறவங்க இந்த விரதம் இருக்கக்கூடாது. அப்பா அம்மா இறந்தவங்களுக்கு இந்த விரதம் உண்டுங்க. இதை நீங்க ஃபாலோ பண்ணி இந்த அமாவாசை தினத்தன்னைக்கு சிவாலயம் போகும். சிவாலயம் போயிட்டு ஒன்பது முறை சிவாலயத்தை சுத் வலம் வந்து அந்த சிவனுக்கு விளக்கேற்று உங்கள் பெயர் நாமம் சொல்லி அர்ச்சனை செய்து வழிபாடு பண்ணி அங்க சிவன் பாதத்தில் நீங்க அமர்ந்திருக்கும் போது இந்த தோஷங்கள் படி படி படியாக குறையுங்க. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா முதியோர்களுக்கு நம்ம தொண்டு செய்யணுங்க. அதாவது ஆதரவு இழந்த முதியோர்களுக்கு நம்ம வந்து தொண்டு செய்யும் போது இந்த பாவங்கள் குறைக்கப்படுங்க. ஏன்னா இது ஒரு பாவ கர்மா, புரியுதா? புண்ணிய கர்மா வேற, இது பாவ கர்மால வரக்கூடியதான் இந்த பிரம்மஹத்தி. அப்போ நம்ம அந்த பாவத்தை கரைக்கணும் இல்லையா? அப்போ இதுல ஃபர்ஸ்ட் வர்றது முதியோர். யாராரு? நம்ம நம்ம அப்பா அம்மாவுக்கு தெரியாம செய்யக்கூடிய அந்த பாவ கஷ்டம் நீக்கிறதுக்கு முதியோர்களுக்கு நம்ம போயிட்டு ஏதாவது நம்ம பண்ணணும். புரியுதா? இந்த அப்படி இல்லைன்னா நம்ம யாராச்சும் ஒரு அப்பா அம்மா தத்தெடுத்து நம்ம வளர்க்குறோம்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இது ஒண்ணு. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா ஆலய திருப்பணிக்கு நம்ம உதவி பண்ணியே ஆகணுங்க. ஆலய திருப்பணிக்கு உதவி பண்ணும் போதும், அதாவது கோயில்ல வந்து நம்ம வந்து சீரமைக்கிறாங்க பாத்தீங்களா, அந்த கோயிலை சீரமைக்கிறதுக்கு நம்ம வந்து பணிபுரியணும். நம்மளோட உடல் வியர்வை அங்க அந்த திருப்பணி தளத்தை நம்ம தெளிக்கணும். அதாவது வேற கீழே உள்ள நம்ம அந்த திருப்பணி செய்யணும். செய்யும் போது நமக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பிரம்மஹத்தி தோஷங்கள் நிதர்சனமாக குறையுங்க. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்றது. ஒரு கோயில் கட்டி கும்பாபிஷேகம் நீங்க பண்றீங்கன்னா ஏழு தலைமுறைக்கு உங்களுக்கு வந்து பிரம்மஹத்தி தோஷமே வராதுங்க. ஏழு தலைமுறைக்கு உங்களுக்கு காலா நின்று உங்க தலைமுறை காக்கும், பிரம்மஹத்தி அண்டாதுன்னு சொல்லக்கூடிய பார்த்தா இந்த கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்றோம்.
நம்மளால கோயில் கட்ட முடியலன்னா கோயில் திருப்பணிலையும் கோயில் கும்பாபிஷேகம் நம்ம பங்கெடுத்து நம்ம உடல் உழைப்பும் நம்மளுடைய பொருளாதாரமும் கொடுத்து நம்ம அங்க உதவி பண்ணும் போது இந்த பிரம்ம தோஷம் குறையுங்க. அதே மாதிரி இந்த பிரம்மஹத்தி தோஷத்துக்கு ஏழை பெண்களுக்கு திருமணமே ஆகாது, அதாவது எப்படின்னா திருமணம் செய்யறதுக்கு வசதி இல்லாத ஏழை பெண்களுக்கு நம்ம திருமணம் செய்து வைக்கும் போது இந்த பிரம்மஹத்தி தோஷம் குறையுங்க. இது எப்படின்னா, என் மகன் அல்லது மகளுக்கு பாத்தீங்கன்னா நீண்ட நாளா திருமணம் ஆகல, ஜாதகம் அமைப்பு நல்லா இருக்கு, நல்லா தசாபதி வரன் அமையல, இல்ல அவங்களோட வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா பிரிவினைகள் அதிகமாக இருக்கின்றன, அவங்க வந்து சேர்ந்து வாழ நினைக்கிற அந்த அமைப்புல நீங்க திருமணம் செய்ய வசதி இல்லாத ஏழை பெண்களுக்கு ஒற்றை படையில திருமணம் நீங்க செஞ்சு வைங்க. ஒரு மூணு பெண்ணுக்கு, அஞ்சு பெண்ணுக்கு, ஏழு பெண்ணுக்கு வரன் பார்த்து உங்களுடைய சுய செலவுல நீங்க செஞ்சு வைக்கும் போதும் அவங்களோட வாழ்வாதாரம் நீங்க உதவி பண்ணும் போதும் உங்களுக்கு இந்த தோஷங்கள் பரிபூர்ணமா விலகிடுங்க. சரி சார், எனக்கு ஒரு ஆலயம் சொல்லுங்க சார், நான் எங்க போயிட்டு ஆலயம் வழிபாடு பண்ண நல்லா இருக்கும் சார்? நான் இந்த பிரம்மஹத்தி தோஷத்துக்குன்னு பிரசித்தியான ஆலயம் பாத்தீங்கன்னா நம்ம கும்பகோணத்துக்கும் மயிலாடுதுறைக்கும் இடையில அமைஞ்ச அந்த திருவிடைமருதூர்ல இருக்க மகாலிங்கேஸ்வரர் ஆலயங்க. இந்த மகாலிங்கேஸ்வரர் ஆலயங்கிறது சிவாலயம். இந்த சிவாலயத்துல பாத்தீங்கன்னா நம்ம எந்த வழி உள்ள போனோமோ அந்த வழி நம்ம திரும்பி வரக்கூடாது. புரியுதா? இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா புராண கதை நிறைய இருக்குன்னா அந்த புராண கதைகள் அந்த கோயிலோட வரலாறு நம்ம சேனல் ஆல்ரெடி வீடியோஸ் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோஸ் எடுத்து நீங்க பாருங்க. உங்களுக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஜாதகத்துல இருக்குன்னா உங்களுக்கான மிக சிறந்த பரிகார ஸ்தலம் பாத்தீங்கன்னா நம்ம மகாலிங்கேஸ்வரர் ஆலயம். இது இருக்கிற இடம் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய கும்பகோணம் டு மயிலாடுதுறை அந்த பகுதியில அமைஞ்சிருக்க திருவிடை மருதூர். இங்க இருக்கிற மகாலிங்கேஸ்வரர் வழிபாடுங்கிறது மிக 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 உன்னதமான பரிகார ஸ்தலமா இருக்குங்க. நம்ம இது வரைக்கும் பார்த்து பாத்தீங்கன்னா பிரம்மஹத்தி தோஷம்னா என்ன நம்ம பார்த்தோம். இந்த பிரம்மஹத்தி தோஷம் நமக்கு வந்து எப்படி வருதுன்னு பார்த்தோம், இது எப்படி நம்ம வழிபாடு பண்ணணும் பார்த்தோம், இதுக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் நம்ம பண்ணணும்னு பார்த்தோம் இல்லையா? வரக்கூடிய காலகட்டத்துல இது மாதிரி எண்ணிலடங்கா தோஷங்கள்னா கொடுத்துக்கிட்டு வந்துகிட்டு இன்னும் கொடுக்கணும் ரெடியா இருக்கு. அது நீங்க பண்ண வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், உங்களுடைய வேல்யூபிளான பொண்ணான சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணுங்க, கூடவே பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடியோக்கு லைக் கொடுங்க, இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ், உற்றார், உறவினர், நண்பர்கள் எல்லாரோடய பகிர்ந்துக்கோங்க. ஏன் நான் சொல்றேன்னா, நீங்க தெரிஞ்சது நல்ல செய்தியை அவங்களும் தெரிஞ்சுக்கிற போது யார் மூலியமா தெரிஞ்சுக்கிறாங்க? உங்கள் பதிவு மூலியமா தெரிய தெரிஞ்சு கொள்றாங்க இல்லையா? அப்ப அதுக்கு அவருக்கு கிடைக்கக்கூடிய அந்த புண்ணியத்தோட பலன்ல உங்களுக்கும் ஒரு பலன் கிடைக்குங்க. நல்லதை நம்ம எப்பவுமே ஷேர் பண்ணுங்கிற அடிப்படையில இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நான் உங்களுக்கு வேற காலில் சந்திக்கணும், உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும், பெயர் ராசிகள் பார்க்கணும் பிரியப்பட்டீங்கன்னா ஸ்கிரீன்ல நம்மளோட நம்பர் கொடுத்துருக்கேன். எப்பனா கான்டாக்ட் பண்ணி கன்சல்டேஷன் வாங்கிக்கோங்க. நான் உங்கள் அன்பு ஜோதிடர் கார்த்திக் ரகுராமன். என்னோட காலையம் உங்க எல்லாருக்கும் கிடைக்க பரிபூர்ணமா மனமாற வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.